அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. நேசமான கிரகத்தை சரிப்படுத்தக்கூடிய ரகசியம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் நேசமாயிருச்சு, அப்ப அந்த கிரகம் நேசமாயிருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது அதோடைய யோகங்களையும் அதோடைய சாராம்சங்களையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அனுபவிக்காம அதை விட்டுற முடியுமா? அப்ப கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் நீசமாகிறது, அதே கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகிறது, உங்களுக்கு எந்த கிரகம் நீசமாயிருக்கிறதோ அந்த கிரகத்தை உச்சப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால், அந்த கிரகத்தை நீங்கள் உச்சப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்லலாம்னா சமன்படுத்திடலாம். அப்படி சமன்படுத்திடலாம். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை. இப்ப சூரியன் என்ன சொல்லலாம்னா சுவாதி நட்சத்திரத்துல நீசமாயிருவார். ஒருத்தருக்கு சூரியன் நீசமாகிவிட்டால் நீங்கள் என்ன செய்ய, சூரியன் நீசமாயிருச்சே அப்படிங்கிறத கவலையெல்லாம் பட வேண்டாம். சூரியன் நீசமாகிவிட்டதே அப்படின்னு கவலையெல்லாம் பட வேண்டாம். அதே சூரியன் உச்சமாவது என்ன சொல்றான்னா அசுவதி நட்சத்திரத்துல போய் உச்சமாவார். அப்ப சூரியன் நீசமாவது சுவாதி நட்சத்திரத்திலும் அவர் உச்சமாவது அசுவதி நட்சத்திரத்திலும் உச்சமாகிறார். அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கிடணும்னா, யார் ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் நீசமாக இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக குதிரையுடைய தலை இருக்கு இல்லையா, அந்த படத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க என்ன செஞ்சிடலாம்னா சூரியன் நேசமான தோஷத்தை சரி செய்ய முடியும். குதிரை தலையை நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிடணும், இல்லைன்னா நம்ம டிஸ்பிளேல வச்சுக்கிடணும். வச்சுட்டீங்கன்னா 100% நீங்க ஜெயிச்சிருவீங்க. இல்லைன்னா அந்த சூரியன் தோஷமானதை உங்களால சரி பண்ண முடியாது. நேசமாயிடுச்சு, அது விதி. அதை சரி பண்ணுவதற்கு என்ன சொல்லலாம்னா நாம் செய்ய வேண்டியது குதிரை தலையை வச்சிடணும். குதிரை தலை என்று சொல்லக்கூடியதுடைய படத்தை நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் 100% என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக சூரியன் நீசமான தோஷத்தை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். உங்கள் பார்வையில் படுறபடி இருக்கும். சந்திரன் நீசமாகுது விசாக நட்சத்திரத்தில் நீசமாவார். சந்திரன் நீசம் என்பது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போய் நீசமாவார். அப்ப சந்திரன் நீசமானா ரொம்ப கொடுமை.
எப்போ பார்த்தாலும் ஒரு மனநோய் தன்மைகள் இருக்கும். சூரியன் நீசமானா பெரிய என்ன சொன்னா சமூகத்தில் ஒரு அந்தஸ்தான ஒரு பெரிய கூட்டம், ஒரு 10 பேருக்கு முன்னாடி நம்ம நின்று வந்து என்ன சொன்னோம்னா ஜெயிக்கக்கூடிய அளவுல இருக்காது. இன்னொருத்தருக்கு பின்னாடி நின்று தான் நம்ம வந்து இயக்க சக்தியாக இருக்கணும். அப்ப நீங்கள் குதிரை தலையை வச்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட்னஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சந்திரன் நீசமாறு விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்ப நீங்க என்ன சொன்ன சந்திரன் உச்சமாவது கார்த்திகை நட்சத்திரம். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துல வந்து உச்சமாகிறார். கார்த்திகை நட்சத்திரத்துல உச்சமாகிறார். கார்த்திகை நட்சத்திரத்துல என்ன சொன்னா ரிஷபராசியில வந்து 3ஆம் பாதத்துல போய் உச்சமாயிருவார். அப்ப கார்த்திகை நட்சத்திரம், அப்ப நீசமான சந்திரனை நம்ம பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரணும்னா எப்பயுமே மயிலுடைய படத்தை வச்சு மயிலுடைய படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். மயிலுடைய படத்தை வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த மயிலை பார்க்க பார்க்க நம்ம ஜாதகத்தில் இருக்கிற சந்திரனுடைய மைனஸ் வந்து கண்டிப்பாக குறையும், உறுதியாக குறையும். மனோநிலை தன்மைகள் வந்து பாதிப்பு வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் நீசமாவது ஆயில்ய நட்சத்திரம். செவ்வாய் நீசமாவது ஆயில்ய நட்சத்திரம். அப்ப செவ்வாய் நீசமாயிட்டே அப்படிங்கிறது வந்து எல்லா மனிதனுக்கும் வருது. செவ்வாய் வந்து நீசமாவது என்பது என்னன்னா ரொம்ப கொஞ்சம் மைனஸான விஷயம்தான். அப்ப அந்த செவ்வாய் நீசமாவது ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால நாம் அந்த செவ்வாயை வந்து வலிமைப்படுத்தணும். அப்ப என்ன சொல்றான்னா வந்து செவ்வாய் உச்சமாகின்ற நட்சத்திரம் அவிட்டம். அப்ப அவிட்ட நட்சத்திரத்திற்குண்டான பொருள் என்பது மிருதங்கம். மிருதங்கம் இந்த இதை அடிப்பாங்களே ரெண்டு மிருதங்கம், அல்லது என்ன சொல்றான்னா வன்னி மரம், வன்னி மர குச்சி கையில வச்சுக்கலாம். வன்னி மர குச்சி கையில வச்சுக்கிட்டோம்னா அந்த செவ்வாய் நீசமான தோஷம் அவிட்ட நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம் வந்து என்ன சொன்னா வன்னி. அந்த வன்னி குச்சியை வச்சோம்னா வந்து என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த செவ்வாய் நீசத்தன்மை எடுபட்டு போகும். இது பரிச்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. அதற்கடுத்து புதன். புதன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வந்து நீசமாயிருவார். புதன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போய் நீசமாயிருவாரு. அப்ப புதன் உச்சமாகின்ற நட்சத்திரம் வந்து அஸ்தம். அப்ப புதன் உச்சமாகின்ற நட்சத்திரம் அஸ்தமாக இருக்கின்ற காரணத்தினால அஸ்தத்துடைய பட்சி வெள்ளை பருந்து, வெள்ளை பருந்து, கழுத்துல வெள்ளை பருந்து இருக்கு இல்லையா? அப்ப யார் ஒரு ஜாதகத்தில் வந்து தோஷம் இருக்கிறது, புதனே தோஷமாயிட்டாரு, புதன் ஒரு விதத்தில் நமக்கு வந்து எந்த வித ப்ராஃபிட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, புதன் வந்து நேசமானதுனால நம்ம நிறையா விஷயங்களில் வந்து மைனஸ் ஆகிட்டோம் அப்படின்னா பருந்து கழுத்தில் வந்து என்ன சொன்னா வெள்ளை இருக்கின்ற பருந்து படத்தை நீங்கள் தாராளமாக வைத்து கொள்ளலாம். வைத்து கொண்டு அதை பார்க்க பார்க்க இந்த புதன் நேசமானதுடைய தோஷம் அடிபட்டு போகும். அதற்கடுத்து குரு. குரு வந்து என்ன சொன்னா உத்திராட நட்சத்திரத்துல வந்து நேசமாயிருவார். அப்ப குரு நேசமானவர்கள் வண்ணான் துவைக்கின்ற இடத்திற்கு போகக்கூடாது. வண்ணான் துவைக்கின்ற இடம் என்ன, துவைக்கிறவங்களாம் இருக்கத்தான் செய்கிறாங்க, அயன் பண்ணி கொடுக்குறவங்களாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு ஜாதிகளும் அழிக்கப்படவே இல்லை. அப்ப குரு நேசமாகின்ற நட்சத்திரம் உத்திராடம். அப்ப குரு ஜாதகத்தில் நேசமாகிவிட்டதா, அப்ப நீங்க என்ன செய்யணும்னா குரு பூச நட்சத்திரத்துல வந்து உச்சமாவார். குரு பூச நட்சத்திரத்துல உச்சமாவார். அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா நேர்காக்கை படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நேர்காக்கை படத்தை வைத்துக்கொள்ள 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 அதை பார்க்க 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 உங்களுக்கு அந்த குரு நேசமான தோஷம் வந்து கண்டிப்பாக ரேட்டிஃபிகேஷன் ஆயிரும். குருவால் ஏற்படக்கூடிய நற்பலங்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் நேசமாகின்ற நட்சத்திரம் சித்திரை. இது அக்யூரேட்டா சித்திரை. சுக்கிரன் நேசமாகின்ற நட்சத்திரம் சித்திரை. அப்ப இந்த சுக்கிரன் நேசமாகிற நட்சத்திரம் வந்து சித்திரைங்கிறதுனால வயல்வெளிகளில் நடக்கும் போது, அது வயல்வெளியில் ஒரு வரப்பு இருக்கும். அந்த சித்திரை நட்சத்திரக்காரன் அந்த வயல்வெளி வரப்புல நடக்கும்போது என்ன சொன்னாங்க, நழுப்பி வந்து என்ன காலக்களை பேத்து விட்டுரும். நேசக்கிரகம் அந்த வேலையெல்லாம் செய்யும். அப்ப சுக்கிரன் உச்சமாகின்ற நட்சத்திரம் ரேவதி. அப்ப சுக்கிரன் நேசமாகின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா ரேவதியாக இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய டிஸ்பிளேல பார்க்கு இருக்கு இல்லையா, பார்க்கு அல்லது பூஞ்சோலை அல்லது என்ன சொல்லலாம்னா படகு. படகு அப்படிங்கிற கடல்ல மீன் பிடிக்க போற படகுடைய படத்தை வைத்து கொண்டால் அந்த சுக்கிரன் நேசமான தோஷம் அடிபட்டு போகும். சுக்கிரன் நீசமாகி விட்டதே என்று நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. எதிர்வினையை செயல்படுத்தினால் அது செயலாக்கத்துக்காகும். அதற்கடுத்து சனி நீசமாகின்ற நட்சத்திரம் பரணி. அப்ப பரணி எப்ப வந்து என்ன சொன்னா, பரணி சனி வந்து ஒருத்தனுக்கு நீசமாயிருச்சுன்னா மரத்துக்கடியில உட்காந்துடக்கூடாது. மரத்துக்கடியில உட்காந்துருக்க, மரம் ஏறக்கூடாது. மரம் ஏறக்கூடாது, கண்டிப்பாக வலிக்கு எடுத்து விட்டுரும், ஏதாவது ஒரு பிரச்சனையை விட்டுரும். விறகு உடைப்பாங்க. விறகு உடைக்கிறது அல்லது என்ன சொன்னா சில பேர் வந்து விறகை வந்து என்ன சொன்னா அருவாள் வச்சு கீற வேண்டிய சந்தர்ப்பம் வரும். ஒரு மரம் வெட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப கரெக்டா வந்து கையை பிடிச்சிடும், அடிச்சிடும். அப்ப சனி நீசமாகின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பரணி. அப்ப அந்த சனி உச்சமாகின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுவாதி நட்சத்திரத்துல உச்சமாகும். அப்ப சுவாதி நட்சத்திரத்தில் வந்து சனி வந்து உச்சமாகின்ற காரணத்தினால் என்ன சொன்னால் பவளம் இருக்கு இல்லையா, பவளம், இந்த பவளம் மோதிரம் கையில் போடலாம். யாருக்கு சனி நீசமாகிவிட்டதோ அவர்கள் கண்டிப்பாக பவளம் மோதிரம் போடுங்க. தீபம், எரிந்து கொண்டிருக்கின்ற தீபம் வந்து கண்டிப்பாக நல்லது. ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து தேன் சாப்பிடுவது நல்லது. சனி நீசமான நபர்கள் தேன் சாப்பிடலாம். தேனி கூடு கட்டி இருக்கிற படத்தை வைத்துக் கொள்ளலாம். பவளத்தை வைத்துக் கொள்ளலாம். பவளம் மோதிரம் போட்டால் சனி நீசமான தோஷம் வந்து கண்டிப்பாக எடுபட்டு போகும். அதற்கடுத்து ராகு. அதுக்கடுத்து என்ன சொன்னா ராகு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னா ரிஷபத்தில் தான், என்னுடைய கணக்கின்படி வந்து ரிஷபத்துல தான் ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா நீசமாகும். ரிஷபத்துல தான் ராகு கேதுகள் நீசமாகும். அப்ப ரிஷபத்தில் வந்து என்ன சொன்னான்னா ராகு நீசமாகின்ற நட்சத்திரம் வந்து ரோகிணி. அப்ப ரோகிணியாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உச்சமாகின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா கேட்டை. கேட்டையில உச்சமாகிற நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து ஈட்டி என்று சொல்லக்கூடிய ஈட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை கையில் வைத்திருந்தால் ராகு ரிஷபத்தில் நீசமாகி இருந்தால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கேட்டை நட்சத்திரத்தில் அவர் வந்து உச்சமாகின்ற காரணத்தினால் கண்டிப்பாக வந்து அந்த ஈட்டியை கையில் வைத்துக்கணும். இல்லைன்னா ஆண்மான் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா ஆண்மான் என்ன சொன்னால் கொம்பு நீளமாக இருக்கும், கொம்பு நீளமாக இருக்கும். அப்போ ராகு என்று சொன்னது நீளம், மானுக்கு தான் கொம்பு நீளமான சைஸாக இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும். அதனால் ஆண்மான் படத்தை வைத்துக் கொள்ளணும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கேது வந்து நேசமாகிற நட்சத்திரமும் வந்து ரோகிணி தான். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கேது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே அந்த கேட்டையில தான் உச்சம். அப்போ அந்த கேட்டையில் உச்சம்ங்கிறதுனால ராகு கேதுகள் நீசமாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் வந்து ஆண்மான் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியங்கள். எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப எந்த கிரகம் வந்து நமக்கு நீச்சமாயிருச்சு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா உண்மைதான், நீசமாகி இருப்பது நம் முன்னோர்கள் செய்த தவறுகளும் நாம் முற்பிறப்பில் செஞ்சிருப்போம். கண்டிப்பாக நம்ம பிறந்துட்டு தான் இருந்திருப்போம்.
ஏன்னா நம்ம கண்ணு முன்னாலே இப்போ 2 தலைமுறையை பார்த்துட்டோம், 3வது தலைமுறை வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. அப்போ நமக்கு முன்னாடி இறந்தவங்க எங்கேயாவது திரும்ப பிறந்திருக்கிறது தானே, பிறக்கிறாங்கல்ல, இறக்குறாங்க பிறக்கிறாங்க இறக்குறாங்க பிறக்கிறாங்க. அப்போ எல்லா கிரகங்களும் நேசமாகின்ற நட்சத்திரம் சொல்லியாச்சு. சூரியன் சுவாதியில நேசமாகும், சந்திரன் விசாகத்துல நேசமாகும், செவ்வாய் ஆயில்யத்துல நேசமாகும், புதன் உத்திரட்டாதியில நேசமாகும், குரு உத்திராடத்துல வந்து என்ன சொன்னா நேசமாகும், சுக்கிரன் சித்திரை நட்சத்திரத்தில் நேசமாகும், சனி பரணி நட்சத்திரத்தில் வந்து நேசமாகும், ராகு கேது ரோகிணி நட்சத்திரத்தில் நேசமாகும். இவர்களை வலிமைப்படுத்துவதற்கு சூரியனை அசுபதி நட்சத்திரத்தை வைத்து வலிமைப்படுத்திடலாம், சந்திரனை கார்த்திகை நட்சத்திரத்தை வைத்து சரிப்படுத்திடலாம், செவ்வாயை அவிட்ட நட்சத்திரம் வச்சு சரி பண்ணிடலாம், புதனை வந்து என்ன சொன்னா அஸ்த நட்சத்திரத்தில் வச்சு சரி பண்ணிடலாம், குருவை வந்து பூச நட்சத்திரத்தில் வச்சு சரி பண்ணிடலாம், சுக்கிரனை வந்து ரேவதி நட்சத்திரத்தில் வச்சு சரி பண்ணிடலாம், சனியை வந்து என்ன சொன்னோம்னா சுவாதி நட்சத்திரத்தை வச்சு சரி பண்ணிடலாம், ராகுவை வந்து என்ன சொல்றான்னா வந்து கேட்டை நட்சத்திரத்திலும் கேதுவை கேட்டை நட்சத்திரத்திலும் வைத்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சரி பண்ண முடியும். இதெல்லாம் இலகுவான சூட்சுமமான வழிகள். நம்ம எங்கேயோ சுத்தி சுத்தி வந்து தலையை சுத்தி மூக்கு தொடுவோம், இங்க அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா நமக்கு எந்த கிரகம் நீசமாகி இருக்கிறதோ அது ஒரு நட்சத்திரத்தில் வந்து உச்சமாகும். அந்த பொருளை நாம் கையில் வைத்திருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம், நாம் வந்து வெற்றி என்பதை விட சமாளிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு வந்துடும். இதை தெரிஞ்சுக்கணும். எப்ப சந்திரன் வந்து நேசமாயிருக்கு, ஒரு ஜாதகத்துல அம்சத்திலே சந்திரன் நேசமாயிருக்கு, அம்சத்திலே சுக்கிரன் நேசமாயிருக்கு அப்படின்னா அந்த சந்திரன் நேசமான தோஷத்தை போக்கக்கூடியது வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம். அப்ப மயிலுடைய படத்தை பார்ப்பது, மயில்கள் வந்து அதிகமாக மேய்ந்து கொண்டிருக்கிறதை பார்த்தா அதை நெட்டில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த மயில்கள் காட்டில் கூட்டம் கூட்டமாக மேய்வதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பலவீனம் பலமாக மாறிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப சாட்டான சில விதிமுறைகள் வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நாம் வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை நமக்கு நாமே தேடிக்கொள்ளணும். நமக்கு நாமே தேடிக்கிடணும். எங்கேயோ போறேன் எங்கேயோ போறேன் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எந்த சுற்றி வந்தாலும் என்ன சொல்லணும், 9 நவகிரகம், 27 நட்சத்திரம், 27 யோகம், 11 கரணத்தை தவிர வேற ஒன்றுமே நீங்கள் செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கையில் வந்து சரிபடுத்திக் கொள்ளக்கூடிய இலகுவான வழிகள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.